புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியர்களையும் பேரதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கக்கூடிய நிலையில் இந்த மோசமான சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த 4 பேரும் பார்த்தீங்கன்னா யார் அப்படின்ற அடையாளம் காணப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவனுங்க இப்போ தலைமறைவாகி இருக்கானுங்க. அவனுங்களை பற்றிய தகவல் கிடைத்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இராணுவத்தினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. அவனுங்க கிடைச்சானுங்க அதோட காலி அப்படின்ற ஒரு நிலை தான் தற்போது இருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அன்று இந்த மோசமான சம்பவம் நடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி அன்று அந்த 4 பேரும் அங்கு இருந்தவங்க கிட்ட செய்த செயல்கள், அவனுங்க கொடுத்த தொல்லைகள், அவனுங்க செய்த அக்கிரமங்கள் என்னென்ன அப்படின்றது வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. மிக முக்கியமாக காலமானவர்கள் அவங்களுடைய ஆடையின் ஜிப் அவுக்கப்பட்டிருந்தது அப்படின்ற மாதிரி அதிகாரிகள் அதிர்ச்சி தகவலை தற்போது வெளியிட்டிருக்காங்க. அப்படி அன்று என்ன நடந்தது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த 4 பேருக்கும் கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் நடந்த இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா மத ரீதியாக நடந்தது அப்படின்றத மறுத்துவிட முடியாது. அதற்கு ஆதாரமே அங்கு காலமானவர்கள் தான், அங்கு சுடப்பட்டவர்கள் தான். இதில் 26 பேர் காலமாகியிருந்தாங்க. 26 பேரில் 20 பேரினுடைய ஜிப் அவுக்கப்பட்டிருந்ததாக அதிகாரிகள் அதிர்ச்சி தகவலை, கால் சட்டையினுடைய ஜிப் அவுக்கப்பட்டிருந்தது அப்படின்னுட்டு அதிகாரிகள் அதிர்ச்சி தகவலை தற்போது தெரிவித்திருக்காங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்த நபர்களை சுடுவதற்கு முன்பாக அவங்க எந்த மதத்தை சார்ந்தவங்க அப்படின்றதை பார்ப்பதற்காக இப்படி ஒரு மோசமான சம்பவத்தை அவனுங்க செய்திருக்கின்றானுங்க. கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி காஷ்மீரின் பஹல்காம் பள்ளத்தாக்கில் தான் சுற்றுலா பயணிகள் மீது அந்த 4 பேரும் தாக்குதல் நடத்தினானுங்க. இந்த சம்பவத்தில் 26 பேர் காலமாகி இருந்தாங்க. அந்த 26 பேரில் 20, அதாவது 20 பேரினுடைய கால் சட்டைகள் அவிழ்க்கப்பட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது அங்கிருந்த ஜிப் அவுக்கப்பட்டிருக்கின்றதாம். அந்த 4 பேரும் இராணுவ சீருடை அணிந்திருந்தானுங்க. M4 carbine மற்றும் AK-47 போன்ற துப்பாக்கிகளை அவனுங்க பயன்படுத்தியிருந்தானுங்க. அவனுங்க சுற்றுலா பயணிகளினுடைய அடையாள அட்டைகளையும் சரி பார்த்துருக்கானுங்க. அன்று என்ன நடந்தது, காலமானவங்க அவங்களுக்கு எப்படியாப்பட்ட அக்கிரமங்களை அந்த 4 பேரும் செஞ்சானுங்க அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணிகளினுடைய அடையாள அட்டையை சரி பார்த்துருக்கானுங்க. அவங்கள இஸ்லாமிய வசனமான கல்மா அப்படின்றத ஓத செய்திருக்கானுங்க. கல்மா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கட்டாயப்படுத்தியிருக்கானுங்க. முதல்ல அடையாள அட்டையை சரி பார்த்துருக்கானுங்க. அடுத்து இஸ்லாமிய வசனமான கல்மாவை ஓத சொல்லியிருக்கானுங்க. கல்மா ஓத தவறியவர்களை அவங்க முஸ்லிம்கள் இல்லை அப்படின்ற வகையில தான் அவங்கள சுட்டு இருக்கானுங்க. அதே மாதிரி எஃப்ஐஆருக்கான விவரங்களை ஆவணப்படுத்த உடல்களை உன்னிப்பாக ஆய்வு செய்யும் பணியில ஈடுபட்ட அதிகாரிகள் குழு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது அங்கே காலமானவங்களுடைய உடல்களை ஆய்வு செய்த அதிகாரிகள் குழு விருத்த சேதனம் செய்யப்பட்டுள்ளதா அப்படின்றத சரிபார்க்க தான் இவனுங்க அந்த ஜிப்பை கழட்டி மிருகத்தனமான வேலையை செய்திருக்கானுங்க. மத விவர குறிப்பு, எந்த மதத்தை சார்ந்தவங்க அப்படின்றத தெரிந்து கொள்வதற்காக தான் அந்த மாதிரியான ஒரு மோசமான சம்பவத்தை அவிழ்த்து பார்த்திருக்கானுங்க. நேரில் கண்ட சாட்சிகளினுடைய அறிக்கைகள்ல அதிகாரிகள் உறுதி செய்திருக்காங்க. ஆமா, அவனுங்க அப்படிலாம் பண்ணானுங்க அப்படின்னுட்டு நேரில் பார்த்தவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாம அந்த தாக்குதல் நடத்திய 4 பேரும் மற்றவங்க கிட்ட, அதாவது அங்கிருந்த சுற்றுலா பயணிகள் கிட்ட ஆதார் அட்டைகளை கேட்டிருக்கானுங்க, ஓட்டுநர் உரிமம் இதையெல்லாம் கேட்டு கட்டாயப்படுத்தியிருக்கானுங்க. முஸ்லீம் ஆண்களுடன் பொதுவாக தொடர்புடைய ஒரு நடைமுறை தான் பார்த்தீங்கன்னா அந்த விருத்த சேதனம் செய்யப்பட்டிருக்கின்றதா அப்படின்றத சரிபார்ப்பது. அதை சரிபார்ப்பதற்காக தான் அவனுங்க இந்த மாதிரி கழட்டி இருக்கானுங்க. அப்போதுதான் பார்த்தீங்கன்னா இவங்க முஸ்லீமா இல்லையான்னு தெரிய வரும் அப்படின்ற மாதிரியான தகவல்களும் இந்த 3 சோதனைகள் மூலமா யார் இந்து யார் முஸ்லீம் அப்படின்றத தெரிந்து கொண்டு அதன் பிறகு இந்த காரியத்தை, இந்த மோசமான சம்பவத்தை அரங்கேற்றி இருக்கானுங்க. இந்து அப்படின்ற அடையாளத்தை உறுதி செய்தவுடன் அவங்கள மிக அருகில் வந்து சுட்டு இருக்கானுங்க. ஏப்ரல் 23 செவ்வாய்க்கிழமை அன்று நடந்த இந்த மோசமான சம்பவத்துல 26 பேர் காலமாகி இருந்தாங்க அல்லவா? அதில் 25 பேர் இந்துக்கள் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அதில் அனைவரும் ஆண்கள் அப்படின்றதையும் இங்கே குறிப்பிட்டே ஆக வேண்டும். இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்றத நீங்களே புரிந்து கொள்ளலாம். இது ஒரு மத வெறியில் நடந்த சம்பவம், இந்துக்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் அப்படின்றத நிச்சயம் உறுதியாக சொல்லலாம். இப்படி ஒரு மோசமான காரியத்தை செஞ்சிட்டானுங்க. அவனுங்களை சும்மா விட முடியுமா? முடியாது. இந்திய இராணுவத்தினர் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து செய்திருக்கக்கூடிய சம்பவம் மிக பெரும் அளவில் பாகிஸ்தானியர்களுக்கு திகிலை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக இந்த சம்பவத்தை தொடர்ந்து இப்படி ஒரு மோசமான சம்பவத்தை அடுத்து இந்திய இராணுவம், பாதுகாப்பு படையினர், காஷ்மீர் போலீசார் உடனடியாக தேடுதல் வேட்டையில இறங்கினாங்க. பகல்காம் சம்பவத்துக்கு பதிலடி கொடுக்க இந்தியா தயாராகி இருக்கின்றது.
இந்த தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் நாட்டுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை இந்தியா எடுத்துட்டு வருது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக அந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்தது மிக மிக முக்கியமான விஷயம். அது இந்திய விமானப்படைகளும் கடற்படை கப்பல்களும் போர் பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில பஹல்காம் தாக்குதலில் தொடர்பு இருப்பதாக சந்தேகப்படக்கூடிய 2 பேரின் வீடுகளும் தெற்கு காஷ்மீரில் இரவோடு இரவாக பார்த்தீங்கன்னா தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றது. தெற்கு காஷ்மீரின் ட்ராலியில் இருக்கக்கூடிய மோங்கஹாமில் ஆசிப் அகமது ஷேக் அப்படின்றவனுடைய வீடு இடிக்கப்பட்டதோட தெற்கு காஷ்மீரின் பிச் பெஹராவில் இருக்கக்கூடிய குர்ரே கிராமத்தில் உள்ள அடில் அகமது தோக்கர் அப்படின்றவனுடைய வீடும் 24ஆம் தேதி இடித்து தரமட்டம் ஆக்கியிருக்காங்க. 24, 25 2 நாட்களும் பார்த்தீங்கன்னா இந்த 2 பேரினுடைய வீடு தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றது. இது பற்றி கிராமவாசிகள் இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேகப்படக்கூடிய 4 நபர்களுடைய புகைப்படங்களை ஜம்மு காஷ்மீர் காவல்துறை வெளியிட்டாங்க. 2 பாகிஸ்தான் நாட்டவர்களை தவிர அடில் முகமது தோக்கரினுடைய ஓவியமும் அந்த 4 பேர்ல இடம்பெற்றிருந்தது. அதாவது குறிப்பா அந்த 4 பேர்ல 2 பேர் ஜம்மு காஷ்மீரை பூர்வீகமாக கொண்டவனுங்க. தெற்கு காஷ்மீரில் வசிக்கக்கூடிய அடில் அகமது தோக்கர் அப்படின்றவன் 2018 விசாவில் பாகிஸ்தானுக்கு சென்று கடந்த ஆண்டு காஷ்மீர் பள்ளத்தாக்குக்கு திரும்பியதாக காவல்துறை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டிருக்காங்க. மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பஹல்காம் தாக்குதலில் அந்த 4 பேருக்கும் உதவியதாக 2 பேரை பாதுகாப்பு படையினர் தற்போது கைது செய்திருக்காங்க. இந்த வழக்கில் தொடர்புடையதாக கருதப்படக்கூடிய 2 பேரினுடைய வீடுகள் தான் இடித்ததை நாம பார்த்தோம். அந்த 2 பேரை தவிர மேலும் 2 பேர் தற்போது கைது செய்திருக்காங்க காவல்துறையினர். இது பற்றி உயர் அதிகாரி ஒருவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தாக்குதலின் ஒவ்வொரு குற்றவாளியும் அவங்களுக்கு துணை நின்றவர்கள் அப்படின்னுட்டு எல்லோரும் எந்த இடத்தில் இருந்தாலும் பிடிபடத்தான் செய்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. மேலும் நம் மக்களை குறிவைத்த இந்த மோசமான செயலை நிகழ்த்தியவர்கள் பாதுகாப்பாக தப்பவே முடியாது. அவங்க ஒவ்வொருவரும் தங்களுடைய செயலுக்கு பெரிய தண்டனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இது போன்ற செயல்கள், மோசமான செயல்கள் எதிர்காலத்தில் நடக்காத வகையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இராணுவ தளபதி உபேந்திர திரிவேதி காஷ்மீர் சென்றிருக்காரு. நிலைமையை நேரில் பார்வையிட்டு பாதுகாப்பு திட்டங்களை மதிப்பீடு செய்திருக்கிறார் அப்படின்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது.
இராணுவம் மற்றும் உள்துறை இணைந்து இந்த தாக்குதலை பற்றிய விசாரணையை முழுமையாக நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் எல்லை அருகே பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேலும் வலுப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எப்போதும் தயாராக இருக்க ஏவுகணைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது என்றும் அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரே ஒரு தாக்குதல் ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் நிலைகுலைய வைத்திருக்கின்றது. இந்தியா அடுத்தடுத்து பல சம்பவங்களை பாகிஸ்தானுக்கு எதிராக தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைப்பு, அட்டாரி வாகா எல்லை உடனடியாக மூடப்பட்டது, பாகிஸ்தான் மக்களுக்கு இந்திய விசா ரத்து செய்யப்பட்டது, டெல்லியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதர்கள் வெளியேற்றம் மற்றும் இஸ்லாமாபாத் தூதரகத்தில் இருக்கக்கூடிய இந்திய அதிகாரிகளின் எண்ணிக்கை குறைப்பு அப்படின்னுட்டு 5 முக்கிய நடவடிக்கைகளை பாகிஸ்தான் மீது இந்தியா எடுத்திருக்கின்றது. இது பாகிஸ்தானுக்கு மிக பெரும் தலைவலியை ஏற்படுத்தி இருப்பதோட உச்சக்கட்ட பயத்தில் பாகிஸ்தானியர்கள் இருக்காங்க அப்படின்றதையும் இங்கு சொல்லியே ஆகணும். என் நேரம் வேணுமானாலும் பாகிஸ்தான் மீது இந்தியா போர் தொடுக்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் தற்போது இருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் இதில் சம்பந்தப்பட்டவனுங்களை பிடித்து சட்டத்தின் முன் நிறுத்தி கடுமையான தண்டனை அவனுங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி இந்திய அரசு தற்போது உறுதியளித்திருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். மிக முக்கியமாக அன்று காலமானவர்கள் சுடப்பட்டவர்களுக்கு நடந்த அந்த மோசமான சம்பவம், அதாவது அவிழ்க்கப்பட்டதிலிருந்து அந்த ஆவணங்களை சரிபார்த்தது, இந்துவா முஸ்லீமானு கேட்டது, பல சம்பவங்கள் அன்று அவங்களுக்கு எதிராக நடத்தப்பட்டிருக்கின்றது. முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட மோசமான சம்பவம் அப்படின்றத இங்கே குறிப்பிட்டே ஆக வேண்டும். பாகிஸ்தானியர்களுக்கு இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மத வெறியர்களுக்கு நிச்சயம் தக்க பதிலடியை இந்திய அரசு கொடுக்கும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய இந்துக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது அப்படின்றத கூட இங்கே ஒரு முறைக்கு இருமுறை உறுதிப்படுத்த விரும்புகிறோம். இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இதில் சம்பந்தப்பட்டவனுங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.